பெரும்பாலும் குதிரையை கனவுல காண்கிறது நல்ல விஷயம்தான். அதாவது குதிரையை கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வழக்குகள் இருந்தாலும் சரி, தொல்லைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வெற்றி தான் அன்றைய தினத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் குதிரை மேலே சவாரி செய்கிற மாதிரிக்க கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பொருள் சேரும். வெள்ளை குதிரையை கனவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் தான் உங்களுக்கு அன்றைய தினத்தில் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக குதிரைகளை நிற்பதை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினம் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். ஒரு குதிரை வந்து உதைப்பது போல் உங்கள் கனவுல வருதுன்னா எதிரிகளால் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லைகள் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா குதிரை ஓடுவதால் உங்களுக்கு கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய சிறிய தடைகள் ஏற்படும். குதிரை கத்துவதாக கனவு கண்டால் அது வந்து கொஞ்சம் சரியில்லாத கனவு, முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா குதிரை பந்தயத்தில் கிரவுண்டில் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரிக்கே கனவு கண்டிங்கன்னா பண விஷயத்தில் வந்து கவனமாக.